வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சிவாவும் அயலியும் ஒரு பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சிவாவை அந்த பர்த்டே பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. இதை வந்து அயலி வந்து ஒட்டு கேட்டுட்டு, ஏய் அவருக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சே, நீ எதுக்கு அவரை பார்த்து I love யூன்லாம் சொல்கிறேன்னு நம்ம அயலி வந்து பொறாமப்பட்டு கேட்குறப்ப, சும்மானு இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க தானே, அயலி மனசில் இருக்கிற காதலை வெளியே கொண்டு வரணும்னா இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, சரி அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானேன்னு சொல்லி அந்த இடத்துல சிவாவும் பேசி, நான் யோசிச்சு எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்ல பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒருத்தரை வந்து காதலிக்கிறேன், அவங்கக்கிட்டேருந்து பாசிட்டிவாக பதில் வந்துச்சுன்னா ஓகே, இல்லைனா என்னோட சாய்ஸ் நீ தான் அப்படின்னு அந்த இடத்துல சந்தோஷமாக பேசுகிறாங்க. சார் உங்களை போய் வேண்டான்னு சொல்கிறாங்களே, அந்த பொண்ணு லக்கி இல்லை சார், நான் தான் சார் லக்கி, இப்படியே நடக்கட்டுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆமாம் ஐலி அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சண்டை போடலான்ட்டு இருக்கிறப்ப விஜயகுமார் கால் பண்ணுறாரு. இது மாதிரி ஒரு முக்கியமான ஆதாரம் வந்து இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அங்கே வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பென்ட்ரைவில் வர்மா சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இருக்குது, இதை யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கொடுத்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ரெடி பண்ணுங்கன்னு விஜயகுமார் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுதி வாய்ந்த ஆள்னா கண்டிப்பாக சிவா. இப்போ உங்கள் அக்கா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு விஜயகுமார் சொல்கிறாங்க. சரி சார் கண்டிப்பாக வந்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அண்ணி இந்த விஷயத்தை எப்படி தாங்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதில் வர்மா டீம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ப்ரூஸ்லி இருக்காப்புல, கபிலன் இருக்காப்புல, அவங்களோட ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த விஷயத்தை அண்ணி பார்த்து ரொம்ப வருத்தம் தான் பட போகிறாங்க. கபிலன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. எனக்கு பாவையா கபிலனான்னு கேட்டால் கபிலன் தான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறேன். அன்னிக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. இதை யாரும் மூலியமாகவையோ ஒருத்தர் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சார் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு வர்மா கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ, ஏன் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இவ்வளோ வந்து பரபரப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களா, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு கபிலன் கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டா கபிலா, நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வெளியில் வரப்போதான், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா அதில் நீ, நான், ப்ரூஸ்லின்னு எல்லாரும் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் வந்து யாருக்கோ ஒருத்தர்கிட்ட ஒரு முக்கியமான அதிகாரிங்க ரெண்டு பேரும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, யாராக இருக்கும்? நிச்சயம் சிவாவும் அயலியும் தான் இருக்கும், அவங்க தான் அங்கேயே வந்தாங்களே, அவங்கெல்லாம் தான் நான் பார்த்தனே அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து பாட்டப்படுறாங்க. யார்கிட்டையும் வந்து கொடுக்க போகிறாங்களே, அது யாராக இருக்கும், ஒருவேளை நம்ம அக்காவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம சிவாவும் அயலியும் மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க வீட்டுக்கு. அப்பன்னு பார்த்து தூரத்துலேருந்து கபிலன் வந்து எதுவும் தெரியாத போல் பேப்பர் படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க.
இப்பயே வந்து அக்கா கிட்டே கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்திரா ராணி ரூம்குள்ளே போகிறப்ப கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம கபிலனும் அப்படியே ஜன்னல் வழியாக ஸ்க்ரீனை நவுத்திட்டு பார்க்குறாங்க. அண்ணி, எனக்கு தெரிஞ்ச அதிகாரி உங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னாங்க. டேரெக்டாக இவங்களே சொல்ல வேண்டியதானே, இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகாரின்னு தெரியுமே, அப்படி இதில் என்ன இருக்குது? இல்லை அண்ணி, இப்போ யதார்த்தமாக போனப்போ அங்கே ஒருத்தவங்களை வந்து பார்த்தோம், வீட்டு வாசலில் தான் நின்று கொடுத்துட்டு போனாங்க. ஏதோ வந்து வர்மா சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம், யார் வர்மான்னு தெரியலையே. ஓ, வர்மா சம்மந்தப்பட்ட டீட்டெயிலா, இது எதுக்கு என்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு இந்திரா வந்து கேட்கும்போது, இல்லை நீ இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, உன்னோட இதை ஒளிபரப்பு பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவ் வந்து வாங்கிக்கிறாங்க. நீங்களும் எதுக்கும் முன்னாடியே ஒரு வாட்டி இதில் என்ன இருக்குன்னு பார்த்துருங்க நீ. ஆமாம்மா, பார்த்துட்டு தான் அடுத்தது நான் அடுத்தது ப்ரொசீட் பண்ணுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க இந்திரா. இந்த தகவலை வந்து வர்மா கிட்ட சொல்லி ஆகணுமேன்னு சொல்லிட்டு வர்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் யார் என்ன இதுன்னு தெரிஞ்சிச்சு, எங்கள் அக்கா கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. ஓ, உங்கள் அக்கா கிட்ட தான் இருக்கா, அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்க்க போகிறாங்கங்கிற விஷயத்த வர்மா கிட்ட வந்து உளர்றாங்க. நம்ம கபிலன், சரிடா நான் பார்த்துக்கிறேன், நானே எல்லாமே உனக்கு பத்திரமா வந்து எடுத்து தரேன், நீ எதுக்கும் சந்தேகப்படாத என்ன அப்படின்னு வர்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிடா நீ தான் இருக்கல்ல, இன்னைக்கு நைட்டு வரைக்கும் தான் உனக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சோன்னே, அண்ணே கபிலனெல்லாம் நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயம் நம்ப முடியாதுடா, அவன் சொதப்பிட்டான்னு வச்சுக்கியேன், என்னை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது. என்ன பண்ணலாம், இந்திரா கிட்டேருந்து நம்மளே ஆதாரத்தை வந்து வாங்கிக்கலான்னு வர்மா வந்து முடிவு பண்ணிவிட்டு ஒரு 10 பேரை கொண்ட குழுவை அவங்க வீட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சரிண்ணே அந்த இடத்துல, டேய் நமக்கு என்ன தேவை, அந்த பென்ட்ரைவ் மட்டும்தான், சரியா, கவனமாக இருக்கணும். சரிண்ணே நல்ல செய்தியோடு வருவோம், நல்ல செய்தியோடு வருவியா இல்லையான்னு தெரியாது, அந்த பென்ட்ரைவோடு வரணுங்கிற மாதிரி வர்மா அவங்கக்கிட்ட இருக்கிறது சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா வந்து கரெக்டாக அந்த பென்ட்ரைவை லேப்டாப்பில் போட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப கபிலன் வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, இப்போன்னு பார்த்து அக்கா மட்டும் பார்த்துட்டா தெரிஞ்சிருமே, அவங்கள காலையில் வரைக்கும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னென்னமோ சொல்கிறாங்க. அக்கா ஒரு முக்கியமான ஃபோன் வந்திருக்குக்கா, கீழே பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து லேப்டாப் வந்து ஆன் ஆகாத அளவுக்கு செஞ்சுட்டு அப்படியே வந்து கீழே வந்து வந்துடுறாங்க. நம்ம கபிலன் என்ன தகவல் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் கபிலா முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, இதை நீயே பேசியிருக்கலாமே. இல்லைக்கா உன்கிட்ட தான் சொல்லணுன்னாங்க, நீ வேற முக்கியமான பதவியில் வந்து இருக்கியா, அதனால தான் உன்கிட்ட அவங்க பேசுகிறதுக்கு ஏதாவது காரணமாக இருக்குமோன்னு நினச்சேன். பரவாயில்ல கபிலா, நீ கூட நல்லா தான் யோசிச்சிருக்க, என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்லி திருப்பி லேப்டாப் ஆன் பண்ணி பார்க்கும்போது ஆன் ஆக மாட்டேங்குது.
கபிலனை கூப்பிட்றாங்க. கபிலனை கூப்பிட்டோன்னே அவரும் வந்து பார்க்குறாப்புல இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கிடுறாங்க. அக்கா நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது உன்னோடது எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா என்கிட்ட வந்து பழுதாயிடுச்சு, என்னடா சொல்லி வச்ச மாதிரி எல்லாமே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி காலையில் பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவை பார்க்க அப்படியே லாக்கரில் வச்சு பூட்டிடுறாங்க. ஒரு பக்கம் வர்மாவோட ஆள் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் நம்ம அயலி, சிவா, இந்திரா இருக்காங்களே அவங்க வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்திரா ரூம் எது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னா சத்தம் போட்டோன்னே இந்திரா வந்து எஞ்சிடுறாங்க. ஏதோ ஒரு ஜாமானை வந்து கீழே தட்டி விட்டாங்க போல இருக்குது. யாரா நீங்கள், எதுக்காகடா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னு உனக்கே நல்லா தெரியும். இன்றைக்கி உனக்கு கையில் வந்து கிடச்சிச்சில பென்ட்ரைவ், அதை கொடு, நாங்கள் மட்டுக்கும் போகிறோம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் பாவியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் வந்து தள்ளி விட்டுட்டு அந்த பென்ட்ரைவும் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. கபிலா கபிலாங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. கேட்ட உடனே அந்த இடத்துல நம்ம கபிலன்னு வராங்க. என்னடா அது, நம்ம தான் சொல்லியிருந்தோமே எடுத்து தரோன்னு, இவன் என்ன அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணிட்டான்னு சொல்லி கபிலன் எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு வந்து அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் வெளியில் ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கங்கிறாங்க. அயலிக்கும் சிவாக்கும் சின்னதாக வந்து மன வருத்தம், சண்டை. சிவா வந்து அந்த பொண்ணோட காதலை ஏற்றுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்த மாதிரி கொடுத்ததுனால ஏய் என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கபிலன் வந்து சண்டை போடுறத பார்க்குறாங்க. ஏய் நான் தான் சண்டை போட்டுட்ருக்கேன்ல, வந்து உதவி செய்ய வேண்டியதானே, நீ போட்டுக்கிட்டு இருக்கங்கிறனால நான் உனக்கு எதுவும் ஹெல்ப்லாம் பண்ண முடியாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்திரா வந்து பார்க்குறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது அக்கா, நீ மாடிக்கு உன் ரூமுக்கு போயிட்டு கதவை தாப்பா போடுக்கா, நான் இவங்களை எல்லாரையும் அமுச்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. அண்ணி பின்னாடி 4-5 பேர் போகிறத பார்த்த உடனே சிவாவும் அயலியும் வேக வேகமாக அவங்க பின்னாடி வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து இந்திராவை சுற்றி வந்து வளைச்சிட்டாங்க. அவங்களால போக முடியல. அப்பன்னு பார்த்து கொடுக்கலான்னு பார்க்குறப்ப நம்ம சிவாவும் அயலியும் அண்ணி இதை என்கிட்ட கொடுங்க, நாங்கள் பத்திரமா வச்சுக்கிறோன்னு சிவா வந்து வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, என்கிட்ட தானடா இருக்குது, அன்னிக்கும் பாவைக்கும் சம்மந்தம் இல்லை, பேசாமல் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஷன் டிஷன் அடிச்சுட்டு இந்திராவையும் நம்ம பாவையும் ஒரு ரூம்குள்ளே போயிட்டு லாக் பண்ணிடுறாங்க. அண்ணி நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு கவனமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. என் பேச்சை நீ கேட்க மாட்டியான்னு Ayali வந்து ஒருத்தவங்களை அடிச்சுக்கிட்டே சிவா கிட்ட பேசுகிறாங்க. என் பேச்சை நீ தான் கேட்கணும், நீ தான் எதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிற, நான் தான் முன்னாடியே என்னோடய அன்பு பாசம்லாம் வந்து சொல்லிட்டேன், நீ ஏற்றுக்காதப்ப நீ தான் யோசிக்கணுங்கிற, எனக்கு அடுத்தது இதே மாதிரி அவங்க சொல்ல வராங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் எனக்காக அன்பா பாசமாக பேசுகிறப்ப நான் யார் பக்கம் நிற்க முடியும், நீ ஏன் சொல்லு பார்ப்போன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வர்மாவோட ஆளை வச்சுக்கிட்டே நம்ம அயலியும் சிவாவும் காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.